ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தான் குருவுடைய இந்த அட்வான்ஸ் டிரான்சிட் ப்ளஸ் வந்து வக்ரம் அப்படிங்கிறது ரெட்ரோகிரேட் ஆகிறது பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். ஏன்னா சனி ஆல்ரெடி 11ல இருக்கு, அதோட பார்வை ஆல்ரெடி ரிஷபத்து மேலே விழுந்துட்டு இருக்கு. பொதுவாக சனி பார்வை நல்லது இல்லை அப்படிங்கிறது ஒரு பொது கருத்து. ஆனால் யோகக்காரனுடைய பார்வை டென்ஷனை கொடுத்தாலும் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இன்னொரு விதி இருக்கு. இப்போ குரு ரிஷபத்துக்கு 2ல வந்து அதுவே ஒரு சுபத்தன்மை தான். ஒரு ராசிக்கு 2ல குரு வந்துட்டாலே வாக்குஸ்தானத்துல ஒரு பலம் வந்துடும்னு அர்த்தம். இந்த குரு அட்வான்ஸ் டிரான்சிட்டா இப்போ வந்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி கடகத்துக்கு போயிடுறாரு. அங்கே அவர் வந்து உச்சம் அடைகிறார். உச்சம் அடையிறது ரிஷபத்துக்கு அட்வான்டேஜே இல்லை அப்படின்னு வச்சுப்போம். சரி, அப்போ கடகத்துக்கு உள்ள நுழையும் போது எப்படி இது ப்ளஸ்? கரெக்டு தான். மூன்றாம் இடத்துல மறையிற குருவால ஒரு ஆதாயம் இருக்கு, ஆனாலும் உச்சம் அடையுது. ஆனால் உச்சம் அடைஞ்சாலும் அங்கிருந்து வக்ரகதிக்கு மாறும். எப்போ தெரியுமா மாறும்? அது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வக்ரகதிக்கு மாறிடும். ஒரு 20 நாள், 19னா நீங்கள் October 29, November 9, November 11 22 days வச்சுங்க. ஒரு 22 டேஸில் வந்து அது அப்படியே வக்ரகதியாக மாறுது. அங்கேருந்து தான் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குது. ரிஷபத்துக்கு குரு உச்சமடைஞ்சு மூன்றாம் இடத்துல மறைந்து அங்கே வந்து வக்ரமடைய ஆரம்பிக்கிறார் பாருங்க, அந்த நவம்பர் 11 ஆன்வர்ட்ஸ் 2025. இதுல இருந்து ரிஷபத்துக்கு ஒரு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. எப்படி நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகும்னா, ஒரு பாவகிரகம் உங்களுக்கு, அதாவது ரிஷபத்துக்கு அடிப்படையில் குரு சுபகிரகம், ரிஷபத்துக்கு குரு வந்து ஒரு பாவகிரகம், கெடுபலனை கொடுக்குறவர், சோதனையை கொடுக்குறவர், கெட்ட பேர் கொடுக்குறவர். இந்த மாதிரி ஒரு பாவகிரகம் போய் வக்கரம் அடைஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு எதிர்பார்க்கிற நல்ல பலன் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த எதிர்பார்க்கிற நல்ல பலனை இந்த குரு ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். சரி, அது கடகத்தை தான் இருந்து பண்ணுமா அப்படின்னு கேட்டால், கடகத்திலிருந்து மறுபடியும் டிசம்பர் 4 அப்படியே back to Gemini, back to மிதுனத்துக்கே வந்துடும். அங்கே வந்தாலும் ரிஷபத்துக்கு மறுபடியும் அந்த வாக்குஸ்தானத்துல தான் இருக்கும், வக்கரத்தில் இருக்கும். ஸோ இது வரைக்கும் வந்து நீங்கள் சொன்னது வந்து நம்ம எவ்வளோ கேட்டோம், எவ்வளோ சொன்னோம், ஆனால் ஒன்றுமே நடக்கலை, யாரும் உதவி செய்யலை, யாரும் ஒன்றும் கொடுக்கல. ஆனால் இப்போ அது கிடைக்குமானா இப்போ தான் அந்த வக்கர காலம் தான் சாதகம். அதாவது பொதுவாக குரு ரிஷபத்துக்கு வாக்குஸ்தானத்தில் வர்றது சுபம். ரெண்டுல குருனா சுபம், சுப காரியங்கள், சுப பேச்சுகள் எல்லாமே நல்லதுதான், கெட்டது கிடையாது. இருந்தாலும் அந்த வக்ர காலம் என்பது என்னன்னா, நடக்காதவன் நடத்தி காட்டும், முடியாத கூட முடிச்சு காட்டும். இது நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது, நானும் ட்ரை பண்ணிட்டேன், நீ எவ்வளோ ட்ரை பண்ண ஒன்றும் நடக்கலையே, ஆனால் இந்த முறை அதை நடத்தி காட்டும். அதுதான் வக்ரகதி. அந்த வக்ரம் வந்து ஒரு வேகத்தை கொடுக்கும், அந்த வேகம் வந்து ஒரு வேகத்தை கொடுக்கும், அது ஒரு ஆற்றலை கொடுக்கும், அந்த ஆற்றல் வந்து செயலை கொண்டு வரும், அந்த செயலில் ரிசல்ட்டை கொடுக்கும். இப்படி இந்த வக்ர காலம் வந்து ரிஷபத்துக்கு ஒரு சாதகமான நேரமாக வந்து நிற்கும். அந்த முறை இது ஒரு மாதிரி திடீர் திடீர்னு நடக்கும். இந்த குரு வக்ரம் ஆயிட்டார்னா இப்போ சுப பலன்களை வந்து இப்போ ஒன்றும் இல்லை, சடனாக ஒரு பேச்சுவார்த்தையில் நாளைக்கு கல்யாணம் ஒருத்தர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு காலையில் ஒரு 11 மணிக்கு ஒருத்தரோட பேசுகிறாங்க, ஒரு ஏதோ ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு இதுவாகிடுச்சு, நாளை காலைல கல்யாணம்னு சொன்னால் எப்படி ஏற்பாடு நடக்கணும், அந்த மாதிரி இந்த குரு வக்ரன்றது.